ஓம் ராஜகணபதியே போற்றி. பைரவ பத்னியே வாராகி தாயே போற்றி. வாராகி மாலை. வாராகி அன்னை லலிதா பரமேஸ்வரி அம்மையின் போர் படை தளபதி ஆவாள். அவளை நீதியின் நாயகி என்றும் அழைக்கலாம். ஏனென்றால் உண்மை இருக்கும் இடத்தில் அவள் நிச்சயம் குடியிருப்பாள். வாராகிக்கு பல மந்திரங்கள் இருந்தாலும் அதில் வாராகி மாலை மிக சிறப்பு வாய்ந்தது. இது பகையும் துன்பமும் அகற்றும் பாமாலை. மாலை நேரத்தில் இதை படிப்பது மிகச் சிறந்தது. வாராகியின் அருளை பெற இது ஒன்றே போதுமானது. ஸ்ரீ வாராகி மாலையில் உள்ள பாடல்கள் யாவும் மிகுந்த மந்திர சக்தி உடையவை. இதில் உள்ள 32 பாடல்களுக்கும் ஒவ்வொரு தனி பலன் உண்டு. அஷ்டமி மற்றும் பஞ்சமி திதிகளில் இந்த மாலையை படித்து வர அதீத பலன் கிடைக்கும். இப்பாடலை படித்தால் எதிரிகள் நம்மை விட்டு விலகுவார்கள், பயம் நீங்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், நோய்கள் விலகும், நவகிரகங்களின் தாக்கம் குறையும், மூவேந்தரின் அருள் கிடைக்கும், செல்வம் சேரும், கடன் நீங்கும், பகை நீங்கும், உண்மை வெல்லும். இவை அனைத்தும் நடக்க நமக்கு ஒரே ஒரு தகுதி மட்டுமே வேண்டும்: உண்மையான பக்தியும் நேர்மையும். வாராகி அன்புக்கு இறங்கும் கருணை தெய்வம். தீயவர்களுக்கு அவள் உக்கிர தெய்வம், நல்லவர்களுக்கு அவள் காவல் தெய்வம். தினமும் இப்பாமாலையை படித்து பலன் பெறுங்கள். ஸ்ரீ வாராகி மாலை வசீகரணம். இருகுழை கோமலம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர் வயிரம் திருநகைமுத்துக் கனிவாய் பவளம் சிறந்தவள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. காட்சி தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராரிதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தபடி பணிந்தால் வாராதிராள் அல்ல ஓலை ஞான வாராகியுமே. பகை தடுப்பு. மெய்ச்சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நினம் நாரக் கடித்துதறி வச்சிரத்தந்த முகப்பணியார் குத்திவாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே. மயக்கு. படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடிகொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடர் கொண்டு தோள்மாலை இட்டு குலாவிமன்றில் நடிக்கும் வாராகி 14 உலகம் நடுங்கிடவே.
வெற்றி ஈர்ப்பு. நடுங்கா வகை அன்பர் நெஞ்சினிற் புக்கவர் நன்னலரை கொடுங்காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட் டிடும்பாரக் கொங்கையின் மீதே இரத்தத் திலகமிடும் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழிலிதுவே. உச்சாடனம். வேய்குளம் அன்ன தின்தோளாள் வாராகி தன் மெய்யன்பரை நோய்குளம் என்ன இடும்பு செய்வார் தலை நோய் தழித்து பேய்குளம் உண்ண பலிகொண்டு போட்டுப் பிணக்குடரை நாய்குலம் கவ்வக் கொடுப்பாள் வாராகி என் நாரணியே. எதிர்ப்பு கட்டு. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாசப் புதுமலர் தேனாள் வாராகியை வாழ்த்திலரே. பெருவச்சியம் திரிகால ஞானம். வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உன்னி மாலயந்தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. பகை முடிப்பு. வருத்தி பகைத்தீர் என்னோடறியாமல் முன் வானவர்காச் சிரித்து புறம் எரித்தோன் வாம பாகத்து தேவி எங்கள் கருத்திற் பயிலும் வாராகியென் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதுக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே. வாக்கு வெற்றி. பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின்மலர் பாதம் தன்னில் பூப்பட்டதுவும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டது உன் செவி கேட்கிலையோ அண்டகோள மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெரியெங்குமே. தேவி வருகை. எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. ஆத்ம பூஜை. சக்தி கௌமாரி மகமாயி ஆயியன் சத்துருவை குத்தி ரணக்குடரை பிடுங்கி குழாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. தேவி தாபனம். நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவன் நிர்குணத்தி நஞ்சனி கண்டத்தி நாராயணி தன்னை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே. மந்திர பூஜை. மதுமாமிசம் தனை தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்கக் கடித்தடித்து விதிர்வாளில் வெட்டியெறிவாள் வாராகி என் மெய் தெய்வமே. வாராகி அமர்தல்.
ஐயும் கிளியும் எனத் தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர்க்கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. வரம் பொழிதல். தாளும் மனமும் தலையும் குலைய தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய். உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வாழ்த்துதல். வருந்துணை என்று வாராகி என்றன்னையை வாழ்த்தினிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்யப் பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டுக் கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. நன்னீர் வழங்கல். வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலம் கூறாக்கும் நெஞ்சத்திற் செந்நிறம் ஆன குருதி பொங்க சேறாக்கும் குங்குமக் கொங்கையிற் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமிப்படையாள் தலை வணங்காதவர்க்கே. புனித நீர் அருந்துதல். பாடகச் சீறடி பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை ஓடவிட்டே கை உலக்கை கொண்டெற்றி உதிரம் எல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்தூற்றிக் குடிக்கும் எங்கள் ஆடக கும்ப இணை கொங்கையாள் எங்கள் அம்பிகையே. மலர் வழிபாடு. தாமக்குழலும் குடையும் பொன் ஓலையும் தாமரை பூஞ்சேமக்கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகம் அதனில் வாமக்கரள களத்தம்மை ஆதிவாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. தேவி சந்நிதானம். ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாளுக்கிரையிடுவாள் கொன்றை வேணி அரண் சீரார் மகுடத் தடியினை சேர்க்கும் திரிபுரையாள் வாராகி வந்து குடியிருந்தாள் என்னை வாழ்விக்கவே. தேவி துதி மாலை. தரிப்பாள் கலப்பை என் அம்மை வாராகி என் சத்துருவை பொறிப்பாள் பொறியழ செந்தியில் இட்டு பொரிந்த தலை நெரிப்பாள் தலை மண்டை மூளையை தின்று பின் நெட்டுடலை உரிப்பாள் படுக்க விரிப்பாள் சுக்காக உலர்த்துவளே. புகழ் சொற்பாமாலை. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ அடலாழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி என்னும் மெய் சண்ட பிரசண்ட வடிவு உண்டே.
படைக்கல வாழ்த்து. உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடகாழி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்த வாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழில்பெரும் சேனை எதிர்வரினும் விலக்க வல்லாள் ஒரு மெல்லி தன் பாதம் விரும்புகவே. பதமலர் வாழ்த்து. தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிதேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரங்கொண்டறுப்பாள் திரிபுரை ஆனந்தியே. படை நேமி வாழ்த்து. அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோர அலகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலை கெட்ட வயவம் வேறாய் பதைப்புற்றுச் சாவர் கண்டீர் நிலை பெற்ற நேமிப்படையால் தன்னை நினையாதவரே. அடியார் வாழ்த்து. சிந்தை தெளிந்துனை வாழ்த்திப் பணிந்து தினம் துதித்தே அந்திப்பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கியமாய் நிந்தனை பண்ணி மதியாத உளுத்தர் நினம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்பொற்கொடியே. திருப்படை வந்தனம். பொறுப்புக்கு மாறுசெய் ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்கடிய மனதிற் குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்புக்கு வாள் என கொள்வாய் வாராகி என் நிற்குணியே. பதமலர் வந்தனம். தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ? நின் அடியவர் பால் மாறிட்டவர் தமை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டெறிய வருவாய் வாராகி குலதெய்வமே. சித்தி வந்தனம். நரிபரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரிய அயன் போற்றும் அபிராமி தன் அடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. நவகோண வந்தனம். வீற்றிருப்பாள் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள் கலி வந்து அணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என்ற அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. நிறைமங்கலம். சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவம் ஆறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே.